கைத்தலம் நிறைகனி அப்பமொடவல் பொரி கப்பிய கரிமுகம் அடிபேணி. கைத்தலம் நிறைகனி அப்பமொடவல் பொரி கப்பிய கரிமுகம் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகமெனவினை கடிதேகும். மத்தமு மதியமும் வைத்திடும் அரமகன் மற்பொரு திரள்புய மதயானை. மத்தள வயித்தனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரமெரி செய்த அச்சிவனுறைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குறர் மகளுடன் அச்சிறு முருகனே அக்கண மரமருள் பெருமாளே. கைத்தலம் நிறைகனி.